நான் எப்படி இந்த உலகத்தை பார்க்குறேன் அப்படின்றது பார்த்திங்கன்னா, என்னுடைய கட்டமைப்பு. முதல் முதல்ல நான் பிறக்கும்பொழுது எனக்கு வழங்கப்பட்ட வசதிகள், வரவேற்புகள், வாழ்க்கை, கல்வி, சமுதாயம், நான் அதன் மூலமாக பெற்ற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பை அடிப்படையால் தான் நான் உலகத்தை பார்க்க முடியுது. அது ஒரு கண்ணாடி. அதாவது எந்த கண்ணாடி போட்டு உலகத்தை பார்க்குறேன். இப்போ நான் ஒரு ஒரு நாட்டில் பிறந்திருக்கிறேன் என்றால் அந்த நாட்டினுடைய தட்பவெட்பநிலை முதல்ல, அந்த மொழி, அந்த அதாவது அந்த மொழி நாம் பேசினாலும் பேசாட்டியும் அதனுடைய தாக்கம் இருக்கும். ஒரு ஜாதி பேசினாலும் பேசாட்டியும் அதோட தாக்கம் இருக்கும். மதம் பேசினாலும் பேசாட்டியும் தாக்கம் இருக்கும். கிளாஸு, அதாவது வர்க்க ஏற்றத்தாழ்வுகள், ஒட்டு மொத்தமாக என்னுடைய பார்வை என்பது எது அடிப்படையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வளர்க்கப்பட்ட விதத்தை அடிப்படையாக வைத்து இருக்கிறது. அதுக்கப்புறம் நான் வளர்ந்த விதம், ஒரு கட்டம் வரைக்கும் வளர்க்கப்பட்ட விதம், அந்த வளர்க்கப்பட்ட விதமும் வளர்ந்த விதமும் வேறுபடும்.